Hi students, welcome to inaindha kaigal ias academy. So video பண்ண நினைக்கும் எங்களுக்கு குணமான நன்றி கேட்டுல. ஸோ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வேயருக்காக நம்ம அகாடமியில online class, online test, material இது இல்லாமல் ஆஃப்லைன்லேயே கிளாஸ் போயிட்டு இருக்கு வரப்போற SURVEYOR எக்ஸாம்க்காக. ஏன்னா ஆகஸ்ட் 13ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டாங்க, நவம்பர் 17ஆம் தேதி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ நவம்பர் 17 எக்ஸாம் அப்படிங்கிறப்ப இன்னும் நமக்கு ஒரு 3-3.5 மாசம் தான் இருக்கு. சரிங்களா? 4 மாசம் கூட இல்ல, ஒரு 3.5 மாசம் தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப வரப்போற சர்வே நம்ம பாஸ் பண்ணணும். அப்படிங்கிறப்ப வரப்போற ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க BE civil, diploma civil, ITI civil, மொத்தத்தில் சிவிலா இருந்தாலே நீங்க சர்வேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிள். ஸோ ஐடிஐல டிராஃப்ட்மேன் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க டிராஃப்ட்மேன் போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள். ஏன்னா சர்வே டிராஃப்ட்மேன் ரெண்டுமே வருது. சரிங்களா? ஸோ அதுக்காக நம்ம அகாடமியில ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ அதுக்கான ஃபீஸ் டீடைல் பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 7708197281 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபீஸை பத்தி பார்த்தரலாம். ரைட். இப்போ SURVEYOR ஆர் டிராஃப்ட்மேன் ரெண்டும் தான். ஏன்னா நம்ம ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப டிராஃப்ட்மேனுக்கு மட்டும் எனக்கு டெஸ்ட் வேணும் சார் அப்படின்னா ஃபீஸ் வந்து 1499. சர்வேயருக்கான டெஸ்ட் வேணும்னா ஃபீஸ் வந்து 1499. சரிங்களா? சார் 1499 கொடுத்துட்டு ரெண்டு டெஸ்ட் பேட்ச் தருவியானா அப்படிலாம் கிடையாது. இது தனி, இது தனி. ஓகேவா? டெஸ்ட் பேட்ச் மட்டும்னா 1499 ஆன்லைன் டெஸ்ட். சரிங்களா? இப்போ இது வந்து என்ன டெஸ்ட் வந்து நம்ம இப்போதைக்கு பிடிஎஃபா கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? வரப்போற நாட்கள்ல நம்ம இதை வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஆன்லைன்ல டெஸ்ட் எழுத மாதிரி கொடுத்துட்றோம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி இப்போ கம்ப்யூட்டர் பேஸ் டெஸ்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால வரப்போற நாட்கள்ல இது ஆன்லைனா மாறிக்கும். இப்போதைக்கு நம்ம பிடிஎஃபா கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஃபீஸ் 1499. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிவில்கான சிலபஸ் வந்துரும். ஜிஎஸ், மேக்ஸ், தமிழ் இருக்குல்ல, அதுக்கான டெஸ்ட்டும் ஃப்ரீயா வந்துரும். அப்ப டெஸ்டோட உங்களுக்கு ஃபுல்லாவே கவர் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி SURVEYOR மெட்டீரியல் இல்ல டிராஃப்ட்மேன் மெட்டீரியல், மெட்டீரியல் வேணும்னா ஃபீஸ் வந்து 999. ஓகேவா? மெட்டீரியல் வேணா ஃபீஸ் வந்து 999. மெட்டீரியல் பொறுத்தவரைக்கும் நம்மகிட்ட தமிழ் மீடியம் அவைலபிளா இருக்கு, இங்கிலீஷ் மீடியம் அவைலபிளா இருக்கு. சேம் டைம் இந்த சர்வேயருக்கான டெஸ்ட் பேட்ச் இருக்குல்ல, இதுவுமே பைலிங்குலா கொடுத்துட்டு இருக்கோம். டெஸ்ட்டுமே பைலிங்குலா தான் கொடுத்துட்டு இருக்கோம். மெட்டீரியலும் தமிழ்லையும் அவைலபிளா இருக்கு, இங்கிலீஷ்லையும் அவைலபிளா இருக்கு. நீங்க எது வேணா வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல் மூணுமே சேர்த்து நான் இது ஃபுல்லா ஆன்லைன். மெட்டீரியல் புக்கா கொடுத்துருவோம், கொரியர் அனுப்பிச்சிருவோம். கிளாஸ், டெஸ்ட், மெட்டீரியல் சேர்த்து அப்படின்னா ஃபீஸ் வெறும் 4999 தான். 5000 ரூபா தான். நீங்க 5000 ரூபா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளாஸும் அதே மாதிரி தான். இப்ப சிவில்கான கிளாஸ் வந்துரும், ஜிஎஸ், மேக்ஸ், தமிழுக்கான கிளாஸஸ் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துரும். ஓகேவா? அப்ப மொத்த கிளாஸ், மொத்த டெஸ்ட், சிவில்கான மெட்டீரியல், இது எல்லாமே சேர்த்து ஃபீஸ் வந்து 4999 தான். நம்ம அகாடமி ட்ரிச்சியில இருக்கு, ஆஃப்லைன்லேயே கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பா 7708197281 இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ SURVEYOR pass பண்ண நினைக்கிற அத்தனை பேரும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.